ஹாய், இன்னைக்கு சாயங்காலம் போல் கொஞ்சம் பேக்கிங் ஐட்டம்லாம் வாங்கலாம் தான் கடைக்கு போயிருந்தேன். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் இல்லை. அதனால் ரெண்டே ரெண்டு ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன வாங்கினேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து 3 லெகின்ஸும், அப்புறம் 2 மஷ்ரூம் பேக்கெட், நைட்டு டின்னர் செய்யறதுக்காக சந்தகை பேக்கெட்டு 2, அப்புறம் டார்க் சாக்லேட் ஒயிட் சாக்லேட் 2 மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா சந்தகையும் தேங்காய் சட்னியும் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். கொஞ்சமாக துருவன தேங்காய், பொட்டுக்கடலை, 2 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். இந்த ரெடிமேடு சந்தகை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சமாக ஸ்டீமில் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். இதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி கொஞ்சமாக இனிப்பு தேங்காய் துருவலும் சர்க்கரையும் போட்டு கொஞ்சம் இனிப்புக்கும், அப்புறம் லெமன் சாதம் செய்வோம் பார்த்தீங்களா, அதே போல் தான் தாளிப்பு கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா இதில் தேங்காய் மட்டும் நம்ம சேர்த்துவோம். செஞ்சோம் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.